இப்போ நம்ம பல விஷயங்கள் பேசும்பொழுது, அரசியல் ரீதியாக பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாசிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தும்.
ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் முதுகுக்கு பின்னாடி செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தட்டி கொடுக்கிறது. அதை தான் நம்ம செய்கிறதுல எல்லாம் தள்ளி விடுறதெல்லாம் இருக்கும், தட்டி கொடுக்கறதுல இல்லை.
குறிப்பாக நீங்கள் சோஷியல் மீடியா அப்படின்னு வரும்பொழுது பார்த்துட்டிங்கன்னா யதார்த்த தன்மையை நாம் இழக்கக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்கிடுச்சு. எதுக்கு நம்ம சிரிக்கிறோம், எதுக்கு நம்ம அழுகிறோம், அது அவங்களுடைய கற்பனைக்கு அதை எப்படி அவங்க கொண்டு போய் அது மூலமாக அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னா.
ஆக்கப்பூர்வமான செய்திகள் எல்லாம் கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லுது. அதை செய்தாலே போதும். அதை செய்வதற்குத்தான் இங்கு ஊடகங்கள் இல்லை.
தொடர்ந்து இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் seeman சொன்னது போல் உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க, மற்றபடி மக்கள் அதை அவங்க எங்களை அசஸ் பண்ணட்டும். என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தத்தோ இக்பால் அவர்களுக்கும் தத்தோ ஷாகுல் அவர்களுக்கும், குறிப்பாக இந்த nambikkai global launch இன்றைக்கி அதிகம் தேவைப்படுகின்ற விதமாக இந்த நம்பிக்கை, தமிழில் சொன்னால் நம்பிக்கை விதைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கின்றது. போராட்டமே யார் நம்பிக்கை யார் பெறுவதில் தான் இருக்கிறது. அது நம்முடைய செயல்பாடு, அது ஒவ்வொரு முறையும் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இந்த நிகழ்வில் இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் இல்லாமல், இந்த ஃபீல்டு அந்த ஃபீல்டெல்லாம் இல்லாமல் எல்லா ஆளுமைகளும் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உரையாற்றிருக்கின்ற அண்ணனிலிருந்து எல்லா பெரிய ஆளுமைகளும் இங்கே நம்ம அமர்ந்திருக்காங்க. என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் சகோதரரும் இங்கே வந்திருக்கிறாங்க. எங்கள் கூட சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவங்க எல்லாமே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. ஸோ இது இங்கே பேசியவர்கள்லாம் சொன்னது போல் ஊடகம் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணத்தை எப்படி கொண்டு போக போகிறது. குறிப்பாக நீங்கள் சோஷியல் மீடியா அப்படின்னு வரும்பொழுது பார்த்துட்டிங்கன்னா யதார்த்த தன்மையை நாம் இழக்கக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்கிடுச்சு. எதுக்கு நம்ம சிரிக்கிறோம், எதுக்கு நம்ம அழுகிறோம், அது அவங்களுடைய கற்பனைக்கு அதை எப்படி அவங்க கொண்டு போய் அது மூலமாக அரசியல் செய்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மனிதனுடைய அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. உள்ளபடியே என்ன எண்ணத்தில் இவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது. ஸோ அந்த நம்பிக்கையை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் களத்தில் நாம் எப்படி உழைக்கிறோம், அவன் இன்டென்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருவி இந்த ஊடகம். இந்த நம்பிக்கை அப்படிங்கிற இந்த சேனலை நான் மலேசியா நாட்டிற்கு அரசு பள்ளி மாணவ செல்வங்களை நான் கல்வி சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லும் பொழுது அவங்க கேட்டாங்க, ஒரு அரை மணி நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுங்க, மலேசியா மக்களோட நீங்கள் உரையாற்றிட வேண்டும் என்று சொல்லும்பொழுது உடனடியாக நான் ஒப்புக்கொண்டு அங்கே நான் உரையாற்றினேன். அப்போ வந்து ஷாகுல் சொன்னாங்க, இது இங்கே மட்டும் இல்லை, இது தொடர்ந்து இது பல நாடுகளையும் நாங்கள் இதை கொண்டு செல்கின்ற அந்த பணியில் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது நல்ல விஷயம், சீக்கிரம் பண்ணுங்கன்னா இன்றைக்கி அதுக்கான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது என்று தான் நான் பார்க்கின்றேன். தொடர்ந்து இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் seeman சொன்னது போல் உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க, மற்றபடி மக்கள் அதை அவங்க எங்களை அசஸ் பண்ணட்டும்.
இப்போ நம்ம பல விஷயங்கள் பேசும்பொழுது, அரசியல் ரீதியாக பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபாசிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம் எல்லாருமே. இந்த ஃபாசிசம் is nothing but அது என்ன பண்ணும் அப்படின்னு ரசல் பெர்ட்ராண்ட் சொல்கிறார் அப்படின்னா, first it will fascinate the fools and then muzzle the intelligence என்று சொல்கிறார். ஸோ ஊடகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முட்டாள்கள் முதல்ல தன் வசப்படுத்திடும், தன்னுடைய பேச்சின் மூலமாக கொண்டு வருகின்ற கவர்ச்சியின் மூலமாக கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு புத்திசாலிகளை வாயடைக்க வச்சிருவாங்க. ஸோ அப்படி இருந்து விடாமல் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லுங்க. நீங்கள் தவறுக்கு யாராக இருந்தாலும் எல்லாருமே எல்லாமே சரியான பாதையில் போகிறாங்க நம்ம சொல்ல முடியாது. தவறுகள் சில நேரத்தில் எங்கள் ஆங்கில் நாங்கள் செய்வது சரியாக இருக்குன்னு, அதை பல நேரத்தில் நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் போகிறது தவறான பாதை, இது இப்படி நீங்கள் மாற்றிக்கொண்டால் சரியாக இருக்குன்னு சொல்லும்பொழுது அதை திருத்தி கொள்ள வேண்டியதுதான் ஒரு மனிதனுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஸோ அப்படி செய்யும்பொழுது அதற்கான நம்பிக்கையான அந்த அளவீடுங்கிறது எங்கே வந்து நிற்குதுன்னா 5 வருஷம் கழித்து தேர்தல் அப்படின்னு ஒன்று வரும்பொழுது அங்கே நிற்குது. ஸோ அன்றைக்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையை நாங்கள் பெறுகிறோமா அப்படிங்கிறது தான் இருக்கின்றது. இது யாரும் யாரை கையை பிடிச்சி இழுத்து எங்கள் பக்கம் வாங்கலாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆங்கிள் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த நம்பிக்கை பெறக்கூடியவர்களாக நாம் அனைவருமே இருப்போம். அதிகப்படியான நம்பிக்கை யாருக்கு வழங்கிட வேண்டும் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளோடு சேர்த்து நானும் இந்த நம்பிக்கை சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் மூலமாக நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து பயணிப்போம். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் செய்வதற்கு இந்த அரங்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆளுமைகளும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா ஒரு தமிழனாக அங்கே மட்டும் நீங்கள் கோல் வச்சுன்னா பத்தாது, இது உலகம் முழுவதும் நீங்கள் சென்றடைய வேண்டும். அதற்கு உறுதுணையாக என்றைக்குமே நாங்களும் இருப்போம் என்று சொல்லி உங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெருமதிப்பிற்குரிய பெருமக்கள், தலைவர்கள், உறவுகள் எல்லோரும் ஒரு சேர அமர்ந்திருக்கிற இந்த அரங்கிற்கு என்னுடைய அன்பும் வணக்கமும். ஊடகம் என்பது சமூகத்தின் கண்ணாடி. தெரியும், இன்னைக்கு ஊடகங்கள் பெரும்பாலும் ஊடகங்கள் பெரும் முதலாளிகளினுடைய கையில் இருக்குது, இல்லைன்னா அரசியல் தலைமைகளினுடைய கையில் இருக்குது. அதனால ஒரு சார்பு செய்தியவே மக்களுக்கு கொண்டு போகிற இயல்பு நிலை இருக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு நம்பிக்கைக்குரிய ஊடகமாக இந்த நம்பிக்கையை என் போன்றவர்கள் பார்க்கிறோம். இந்த நம்பிக்கையை, நம்பிக்கை என்பது ஒரு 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 வெறும் வார்த்தை இல்லை. உங்களுக்கு உலகில் பல்வேறு மாறுதல்களை ஏற்படுத்திய ஒரு சொல்லது. ஆதியில மனிதன் காடுகளில் வாழும்போது இலைதலையை ஆடையாக அணிந்து கொண்டிருக்கும் போது அவன் சிலந்தியை பார்க்கிறான். அந்த சிலந்தி தன் வலையை பின்னுவதை பார்த்து ஏன் இதுபோல நாம் ஆடையை பின்ன முடியாது என்று எண்ணுகிறான். அது அவனுடைய நம்பிக்கை. விண்ணில் பறவைகள் பறப்பதை பார்க்கிற போது ஏன் இதுபோல நாமும் பறக்கக்கூடாது, பறக்க முடியாது என்று ஆழ்வர் வைட்டும் இல்வர் வைட்டும் நினைக்கிறான். அது அவனுடைய நம்பிக்கை. பறக்க முடியும்னு நினைக்கிறான். தொலை தூரத்தில் ஒருவனோட நாம் தொடர்பு கொள்ள முடியும் என்று கிரகாம்பல் நினைக்கிறான். அது அவனுடைய படைக்கிறான், அவனுடைய நம்பிக்கை. அது மாதிரி என் போன்றவன் நம்புகிறோம். இந்த நம்பிக்கை உண்மையிலேயே உண்மையும் நேர்மையுமான செய்தியை மக்களுக்கு கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அது என்னுடைய நம்பிக்கை. எது ஒன்றுமே உங்களுக்கு நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான் இருக்குது, நம்பிக்கை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் முதுகுக்கு பின்னாடி செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தட்டி கொடுக்கிறது. அதை தான் நம்ம செய்கிறதுல எல்லாம் தள்ளி விடுறதுல தான் இருக்கும், தட்டி கொடுக்கறதுல இல்லை. இங்கே பேசியவர்கள் சொன்னாங்க, இது மலேசியா, அப்போ சிங்கப்பூர், இந்தியா, இப்படி பல நாடுகளில் கிளை பரப்புதுன்னு. கிளை பரப்பக்கூடாது, வேர் பரப்பணும். அதுதான் முக்கியம். இங்கே வேர் பரப்புனா தான் கிளை பறக்க முடியும். அப்படி ஆழமான வேர் பரப்பு தான் நான் பார்க்குறேன். பெருமதிப்பிற்குரிய பெருமகன் சரவணன் அவர்கள் பேசினதை நம்ம பார்த்தோம். அது மலேசியாவில் எவ்வளவு சிறப்புற இந்த இணையம் இயங்குது, இணையதளம் இந்த ஊடகம் இயங்குதுன்னுங்கிறத அவங்க சொன்னாங்க, பதிவு பண்ணாங்க. இப்போ நானும் இதை பலமுறை வாசிச்சிருக்கேன். இங்கே இருக்கிற சாகுல் அவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமான உறவு. அதுபோல் இந்த நிகழ்வுக்கு வரணும்னொன்னே எந்த மறுப்பும் இல்லை. அதுக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அண்ணன் வந்து நீங்கள் வாங்கன்னாங்க, அதுக்கு பேச்சே கிடையாது. அது இந்த இவ்வளோ பேர் நிறைந்திருக்கிற இந்த நிகழ்வில் பங்கேற்றதில் எனக்கு பெருமையும் மகிழ்வும். அதில் இருக்குது, எடுத்த உடனே எங்களுடைய நோக்கம் அப்படின்னு இருக்குது, உண்மையும் நேர்மையுமாக நல்ல செய்திகளை, கலை, இலக்கியம், அது சார்ந்த சிறந்த கட்டுரைகள், படைப்புகள், கவிதைகள், ஆக்கப்பூர்வமான செய்திகள் எல்லாம் கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லுது. அதை செய்தாலே போதும். அதை செய்வதற்குத்தான் இங்கு ஊடகங்கள் இல்லை. அதை செய்யும் என்பது நம்பிக்கை, அது எங்கள் எல்லோருடைய நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில், இன்னைக்கு இப்போ தேர்தல் வருகிற காலகட்டத்தில் உண்மையும் நேர்மையுமாக நம்முடைய நம்பிக்கை ஊடகம் மக்களுக்கு சரியான செய்திகளை கொண்டு போய் சேர்க்கும் என்பதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கேன். காரணம், என்னுடைய சாகுல் மேலே நான் வச்சிருக்கிற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வெற்றி பெற்று நம் எல்லோருடைய நம்பிக்கையும் பெற வேண்டும், உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களின் நம்பிக்கையை பெற வேண்டும் என்று உள்ளன்பு கொண்டு வாழ்த்துகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.